குறள் 811. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலிற் குன்றல் இனிது. குறள் விளக்கம். நல்ல பண்பு இல்லாதவர்கள் அன்பு வெள்ளத்தில் நம்மை மூழ்கடிப்பது போல் தோன்றினாலும் அவர்களது நட்பை மேலும் வளர்த்து கொள்ளாமல் குறைத்து கொள்வதே நல்லது. குறள் 812. உரிநட்டு அறின்மரும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். குறள் விளக்கம். தமக்கு பயன் கிடைக்கும்போது நண்பராக இருந்துவிட்டு பயனில்லாத போது பிரிந்து விடுகின்றவர்களின் நட்பு இருந்தால் என்ன, இழந்தால்தான் என்ன? குறள் 813. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். குறள் விளக்கம். பயனை எண்ணி பார்த்து அதற்காகவே நட்பு கொள்பவரும் விலைமகளிரும் கள்வரும் ஆகிய இந்த மூவரும் ஒரே மாதிரியானவர்களே ஆவார்கள். குறள் 814. அமரகத்து ஆற்றறுக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. குறள் விளக்கம். போர்க்களத்தில் கீழே தள்ளி விட்டு தப்பித்து ஓடி போகும் குதிரையை போன்றவர்களின் நட்பை பெறுவதைக் காட்டிலும் தனித்து இருப்பது எவ்வளவோ சிறப்புடையதாகும். குறள் 815. செய்தேமன் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. குறள் விளக்கம். கீழ்மக்களின் நட்பு பாதுகாப்பாக அமையாத தீயதன்மை கொண்டது என்பதனால் அவர்களுடன் நட்பு ஏற்படுவதை விட ஏற்படாமல் இருப்பதே நலம். குறள் 816. பேதை பெருங்கெழீ நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். குறள் விளக்கம். அறிவில்லாதவனிடம் நெருங்கிய நட்பு கொண்டிருப்பதை விட அறிவுடைய ஒருவரிடம் பகை கொண்டிருப்பது கோடி மடங்கு மேலானதாகும். குறள் 817. நகைவகையராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். குறள் விளக்கம். சிரித்து பேசி நடிப்பவர்களின் நட்பை காட்டிலும் பகைவர்களால் ஏற்படும் துன்பம் 10 கோடி மடங்கு நன்மையானது என்று கருதப்படும். குறள் 818. ஒல்லும் கருமம் உடற்று பவர்கேண்மை சொல்லாடார் சோரவிடல். குறள் விளக்கம். நிறைவேற்றக்கூடிய செயலை நிறைவேற்ற முடியாமல் கெடுப்பவரின் உறவை அவருக்கு தெரியாமலேயே மெல்ல மெல்ல விட்டுவிட வேண்டும்.
குறள் 819. கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. குறள் விளக்கம். சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பு கனவிலே கூட துன்பத்தைத்தான் கொடுக்கும். குறள் 820. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனை கெழீஇ மன்றில் பழிப்பார் தொடர்பு. குறள் விளக்கம். தனியாக சிந்திக்கும் போத இனிமையாக பழகிவிட்டு பொது மன்றத்தில் பழித்து பேசுபவரின் நட்பு தம்மை அணுகாமல் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும்.